Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு சூப்பர் சாஃப்டான ஜார்ஜெட் சாரீஸ் கலெக்ஷன் தான். ரொம்பவுமே ஒரு ஹிட் டிசைனுங்க இது. ரெட்டப்பட்ட பார்டரில் இருக்கும். தென் சாரீ ஃபுல் வியூ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு leaf design, leaf with floral design, ரொம்ப ஒரு யூனிக் டிசைன் பேட்டர்ன் அழகாக இருக்கும். சாரியோட மெட்டீரியல் அண்ட் குவாலிட்டி பொறுத்தவரையிலும் நீங்கள் வரி பண்ணவே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட் வீக் நான் உங்களுக்கு இதே மாதிரி மெட்டீரியல் அண்ட் குவாலிட்டியோட உங்களுக்கு வந்து வேறு ஒரு டிசைன் பேட்டர்னில் கொண்டு வந்திருந்தேன். நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய புக்கிங் கொடுத்துருந்தீங்க. எல்லாருமே ப்ரீ புக்கிங் அப்படின்னு சொல்லி தான் நம்ம புக் பண்ணணும். ஸோ அது எல்லாருக்குமே 24th book பண்ணவங்களுக்கு டிஸ்பேச்சிங் நடந்துருச்சு, ரிசீவும் ஆகிடுச்சி. ஸோ 26த்துக்கு மேலே புக் பண்ண எல்லாருக்குமே இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு டிஸ்பேச்சிங் இருக்கும். சாரியோட மெட்டீரியல் ரொம்பவுமே ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் மெட்டீரியல், நல்ல ஒரு ரிவ்யூஸ் இருக்க சாரீஸ் கலெக்ஷன் இது. ஸோ இதில் இருக்கிற கலர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட சேனல் 100% ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thank you.